ட்ரவென்ச்சர் எலன்சா சம்மர் லைஃப் சரியான வைப் அட் மதுரவாயில்.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் புலிவர். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், அடுத்த மாதம் பீகாரினுடைய சட்டமன்ற தேர்தல் ரொம்பவே தேசம் முழுவதும் பரபரப்பாக பார்க்கப்படுது. குறிப்பாக தமிழ்நாட்டில இருந்தும் நிறைய பேர் வந்து இந்த பீகார் சட்டமன்ற தேர்தல் குறித்து தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில இந்தியா கூட்டணி சார்பாக முதலமைச்சர் வேட்பாளரா தேஜஸ்வி யாதவ் வந்து அறிவிச்சிருக்காங்க. ஆனால் தேசிய ஜனநாயக கூட்டணியில வந்து முதலமைச்சர் வேட்பாளர் யார் அப்படின்றது வந்து பாஜக இன்னும் அறிவிக்கல. இது எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது? பீகார் அரசியல்ல என்ன நடக்குது சார்?
இல்ல, பீகார் அரசியல் வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஒரு முக்கியமான கட்டத்தை நோக்கி போயிட்டு இருக்கு. அதாவது அது அது பீகாரோட மட்டுமே அது நிற்குமா அல்லது தேசிய அளவில் எதிரொலிக்குமான்றது இன்னொரு முக்கியமான விஷயம். குறிப்பா மத்தியில் இருக்கிற தேசிய ஜனநாயக முன்னணியுடைய ஆட்சி அந்த பீகார் தேர்தலோட முடிவுகள் வந்து அங்கேயும் எதிரொலிக்குமா மத்தியிலும் எதிரொலிக்குமான்றது முக்கியமான கேள்வி. ஏன்னா காரணம் வந்து நிதிஷ்குமாரை வந்து இன்னும் சிஎம் கேண்டிடேட்டா வந்து பாஜக அனௌன்ஸ் பண்ணல, பாஜக ஒத்துக்கல அப்படின்றது முக்கியமான பாயிண்ட். ஆனால் என்டிஏடைய வழக்கம் வாடிக்கை எப்படி இருக்குன்னா வந்து எந்த எலெக்ஷன்ஸ்லையும் அவங்க வந்து முதல்வர் கேண்டிடேட்டை அனௌன்ஸ் பண்றது இல்லை. மகாராஷ்டிராலையும் இங்கே பார்த்துருக்கலாம், ஹரியானாவில் பார்த்துருக்கலாம், பல மாநிலங்களில் பார்த்துருக்கலாம். அவங்க வந்து என்டி கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ண மாட்டாங்க, தேர்தலுக்கு அப்புறம் தான் அவங்க தேர்ந்தெடுப்பாங்க. அதனால தான் வந்து அங்கே அமித்ஷா பேசும்போது சொன்னார், எம்எல்ஏக்கள் தேர்தலுக்கு அப்புறம் தேர்ந்தெடுப்பாங்க அப்படின்னாரு. ஏன்னா வந்து இப்போ அங்கே பாஜகவும் 101 இடத்துல நிற்கிறாங்க, ஜேடியு நிதிஷ்குமார் கட்சி 101 இடத்துல நிற்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ராம்விலாஸ் பாஸ்வானோட அந்த லோக் ஜனசக்தி பார்ட்டி எல்ஜேபி அவங்க ஒரு 29 இடத்துல நிற்கிறாங்க. இவங்க என்ன நினைக்கிறாங்க, பாஜக என்ன நினைக்கிறாங்க, நிதிஷ்குமார் காலை வாரணும், பல தொகுதிகளில் காலை வாரினா அவர் அதிகமான இடங்கள்ல வரமாட்டாரு. அப்போ அதிகமான இடங்கள்ல நம்ம வின் பண்ணா, பாஜக வின் பண்ணா நிதிஷ்குமாரை கழட்டி விட்டு அவர் ரொம்ப சப்போஸ் ரொம்ப பிரச்சனை பண்ணா கூட நம்ம கொஞ்சம் ஷார்ட்டேஜாக இருந்ததுன்னா லோக் ஜனசக்தி பார்ட்டியோட சிராஜ் பாஸ்வானோட சேர்ந்து நம்ம ஆட்சி அமைக்கலாம் அப்படின்ற மாதிரி, இல்லை ஜேடியூவை கொஞ்சம் உடைக்கலாம் அப்படின்ற மாதிரி என்ன அவங்க இருக்காங்க. நிதிஷ்குமார் வந்து இப்போ இந்த 2020 எலெக்ஷன்ஸ்ல வந்து நிதிஷ்குமார் வந்து பிஜேபியோட சேர்ந்து தான் போட்டி போட்டார். ஆனால் ஜேடியூ வாங்கினது 43 சீட் தான், ஆனால் பிஜேபி வாங்கினது 74 சீட். இருந்தாலுமே சிஎம் வந்து நிதிஷ்குமார் தான் கொடுத்தாங்க. ஏன்னா அவர் வந்து இல்லாட்டி வந்து RJD கூட போய் ஆட்சி அமைப்பாருன்ட்டு வேற வழியில அதிகாரத்தில் இருக்கணுன்றதுக்காக பிஜேபி அப்படி பண்ணாங்க. அப்புறம் வந்து இடையில வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு மாற்றம் வந்தது. திடீர்னு பிஜேபியிலேருந்து RJD பக்கம் போனார், ஆர்ஜேடியிலேருந்து மறுபடியும் திரும்பி வந்தார். இப்போ திரும்பி வந்து ஒன்றா தேர்தலை சந்திக்கிறார். அதாவது நிதிஷ்குமார் வந்து அவருக்கு வந்து பல்டூராம்னு பேரு பீகார்ல. அவர் பேர் பல்டூராம். அப்படி அதாவது பிஜேபி மேல கோபமா இருந்தா RJD பக்கம் போவாரு, RJD மேல கோபமா இருந்தா பிஜேபி பக்கம் வருவார். இவருடைய நம்பர்ஸ் கம்மியா இருந்தாலும் இவர் முதல்வர் பதவியை தொடர்ந்து தக்க வச்சுட்டு இருப்பாரு. தஞ்சாவூர் பொம்மை மாதிரி எப்படி கவுத்தாலும் கடைசியில நிமிர்ந்து நின்றுடுவார், கடைசியில முதல்வர் ஆயிடுவார் கடைசியில. அதுதான் அவருடைய கடந்த 20 வருஷ கால வரலாறா இருக்கு ஆக்சுவலா. 2010 வந்து 115 இடங்கள் வாங்கின ஜேடியு கழுதை தெரிஞ்சு கட்டெரும்பாய் இன்னைக்கு 43 இடங்களோட நிக்குது. இந்த எலெக்ஷன்ல அவங்க என்ன வாங்குவாங்கன்னு தெரியாது. ஏன்னா நிதிஷ்குமாருக்கு வந்து உடல்நிலை சரியில்லைன்றதான் பீகார் எலெக்ஷன்ல முக்கியமான பேச்சா இருக்கு. அவர் வந்து ஞாபக மறதி அதிகமா இருக்கு, உடல்நிலை சரியில்லை, அவர் ஆட்சி நடத்தலை, அவருக்கு பதிலாக வேற அதிகாரிகள் நடத்துறாங்க, அவர் எதுவுமே சரியா கவனிக்கிறது இல்லை போன்ற அவரோட ஹெல்த் வந்து முக்கியமான பிரச்சனையா பேசப்படுது. அதுக்கு எதிராக நேராக தேஜஸ்வி யாதவ் நிற்கும் போது ஒரு இளைஞர் வந்திருக்காரு அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து இருக்கு. அவருக்கு ஒரு யாதவ் கம்யூனிட்டியான ஆதரவு இருக்கு, முஸ்லீம்கள் ஆதரவு இருக்குன்றதெல்லாம் வேற ஒரு விஷயம். ஸோ அந்த பாஜக கூட்டணியில பார்த்தீங்கன்னா நிதிஷ்குமாரை வந்து கேண்டிடேட்டா அனௌன்ஸ் பண்றதுக்கு பிஜேபிக்கு இஷ்டம் கிடையாது. ஸோ இது எவ்வளவு தூரம் வந்து அந்த தேர்தலில் வந்து அந்த கூட்டணிக்கு வேறு பல பிரச்சனைகளும் இருக்கின்றன. அதாவது வந்து பிரசாந்த் கிஷோர் இப்போ ஒரு பார்ட்டி ஆரம்பிச்சிருக்காரு, ஜனஸ்வராஜ் ஜன்சுவராஜ்னு. அந்த கட்சி என்னன்னு பார்த்தீங்கன்னா அது பாஜகவுக்கு போற முன்னேறிய ஜாதிகள் ஓட்டு, ராஜ்புத் ஓட்டு, பிராமின் ஓட்டு, காயஸ்தாஸ் ஓட்டு, பூமிகார் ஓட்டெல்லாம் அது பிரிக்குது ஆக்சுவலா. ஸோ அவங்க அது வேற ஒரு பிரச்சனை இருக்கு. இது வேற நிதிஷ்குமார் கட்சியை காலவாடுறதுக்கு பாஜகல நிறைய பேர் தயாராயிட்டாங்க. பாஜக கால வாரத்துக்கு நிதிஷ்குமார் ஆட்கள் தயாராயிட்டாங்க. 101 101 யார் அதிகமான எம்எல்ஏக்கள் வருதுன்றதுல போட்டியில இவங்களை தோக்கடிக்கணும்னு அவங்களும் அவங்கள தோக்கடிக்கணும்னு அவங்களும் உட்கட்சிக்குள்ளேயே ஒருத்தருக்கு ஒருத்தர் கால வாடுற விஷயங்கள் நடக்குது. அது எவ்வளவு தூரம் RJD வெற்றிக்கு உதவ போகுதுன்றதை பொறுத்து இருந்தா பார்க்கணும் நம்ம. ஸோ இதனால வந்து பீகார் எலெக்ஷனை பொறுத்தவரை நிதிஷ்குமாரை வந்து நீங்க சிஎம் ஒத்துக்கல அப்படின்னா அவர் அங்கே சென்ட்ரல்ல ஆதரவு கொடுத்துருக்காரு. மத்தியில கொடுத்துருக்க ஆதரவை வந்து அவர் வித்ரா பண்ணுவாரா மாட்டாரா, இல்லை அவருக்கு மத்தியில இவருக்கு நிதிஷ்குமாருக்கு வேற ஏதாவது பொறுப்பு கொடுப்பாங்களா மாட்டாங்களா, அவருக்கு ஏதாவது டெப்டி பிரைம் மினிஸ்டர் கொடுப்பாங்களா, இல்லை அவர் வந்து கோச்சிங் மறுபடியும் இந்தியா கூட்டணிக்கு வருவாரா, பல விஷயங்கள் இருக்கு. அதனால வந்து இந்த பீகார் எலெக்ஷன் முடிவுன்றது நிதிஷ்குமாரை பாஜக எப்படி கையாளுதுன்றதை பொறுத்து தான் அது மத்தியிலையும் அதோட எதிரொலி கேட்குமா இல்லையான்றதை பார்க்கணும். ரெண்டாவது வந்து தேர்தல் முடிவே கூட பார்த்தீங்கன்னா தேர்தல் நோக்கி போகும்போது பாஜக அணி வந்து ரொம்ப அட்வான்ஸ்டா போகுது. அவங்க கிட்ட ஆள், அம்பு, சேனை, படைபலம், பணபலம் எல்லா பலமும் இருக்கு. அது தவிர வந்து கிட்டத்தட்ட 75 லட்சம் பெண்களுக்கு வந்து 10,000 ரூபாய் கொடுத்துருக்காங்க. சும்மா ஓட்டுக்கு கட்சிகள் கொடுக்கறதா லஞ்சம். இவங்க அரசாங்க பணத்தை தூக்கி கொடுத்துட்டாங்க பாஜக ஜேடியு 75 லட்சம் பெண்களுக்கு 10,000 ரூபாய். இது வந்து கிட்டத்தட்ட லஞ்சம் மாதிரி தான், ஓட்டுக்கு லஞ்சம் மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாத இது மாதிரி கொடுத்துருக்காங்க, அரசாங்க பணத்தை எடுத்து கொடுத்துருக்காங்க. ஆனால் மற்றவங்கள பார்த்து நியாயம், நீதி, நேர்மையெல்லாம் பாஜக பேசுறாங்க ஆக்சுவலா. ஸோ இப்படி இருக்கிறப்போ அவங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் பலது இருக்கிறதுனால நிதிஷ்குமார் ப்ராப்ளம் ஒரு முக்கியமான ப்ராப்ளம். அவரை வந்து எலெக்ஷனுக்குள்ள அவரை வந்து சிஎம் கேண்டிடேட்டா அனௌன்ஸ் பண்ணுவாங்கன்னா அது ரொம்ப டவுட்டான ஒரு விஷயம்தான். ஏன்னா அவங்க என்டிஏ எந்த இடத்துலையும் அனௌன்ஸ் பண்ணதில்லை. ஏன்னா அவங்களுக்கு நிதிஷ்குமார் கொடுக்கறதுக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது. பாஜக தான் சிஎம் வரணும்னு. எப்படி இங்க ஷிண்டேவை தூக்கிட்டு தேவேந்திர பட்னாவிஸ் வந்தாரோ மகாராஷ்டிரால, அந்த மாதிரி நிதிஷ்குமாரை தள்ளி விட்டுட்டு பாஜக வரணும்னு தான் நினைக்கிறாங்க. இதை நிதிஷ்குமார் எப்படி எடுத்துக்க போறாரு, அவர் எப்படி டீல் பண்ணுவாரு, அவருடைய கட்சி எவ்வளவு தூரம் வின் பண்ணும், பாஜக எப்படி வின் பண்ண போகுது, ஒருத்தருக்கு ஒருத்தர் கால வாரத்தில் என்ன நடக்கும், அதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கணும். அதுல பாஜகவுடைய ஓட்டும் வந்து பிரசாந்த் கிஷோர் கட்சி கொஞ்சம் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதெல்லாம் நடக்கும்போது பாஜக ஜேடியு அணி எந்த அளவுக்கு வெற்றி பெறும்ன்றதை பொறுத்திருந்து பார்க்கணும். இதுல இன்னொரு உள்கூத்து வேற இருக்கு. அதாவது மோடிக்கு வந்து 75 வயசு ஆயிடுச்சு, அவர் இடத்த காலி பண்ணணும், 2029 ஒரு புது ஃபேஸ் அறிமுகப்படுத்தணும்னு RSS நினைக்கிறாங்க. அவரோ வந்து இடத்த விடுற மாதிரி தெரியல. அவங்க என்ன நினைக்கிறாங்க RSS, சரி நம்ம வேலை செய்யாத இருந்தா ஒருவேளை பாஜக தோத்துருமா, தோத்தா அப்போ இது மோடியோட தோல்வின்னு நம்ம மாத்துறதுக்கு ஈஸியா இருக்கும் அப்படின்னு அப்படி ஒரு முயற்சியும் பண்றாங்க ஆக்சுவலா. அப்படி இதை இந்த தேர்தலை சாக்கா வச்சு எப்படி பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல உத்தரப்பிரதேஷ்லயும் மகாராஷ்டிராலையும் பாஜக ரொம்ப மோசமா தோத்துதோ, அங்க சரியான இடங்கள் பெறலையோ, அது பாஜக அங்க RSS அங்க ஒர்க் பண்ணல. அந்த மாதிரி இப்ப நம்ம பீகார்லயும் ஒர்க் பண்ணாத இருந்தா ஒருவேளை பாஜக தோத்துதுன்னா அது வந்து மோடியோட தோல்வின்னு சொல்லி நம்ம சரி ஆளை மாத்தணும், 29 தேர்தலில் மறுபடியும் மோடியோட போனா வெற்றி பெறுவோமா டவுட்டா இருக்கு, இப்ப மூணாவது எலெக்ஷன்லயே மோடிக்கு மெஜாரிட்டி குறைஞ்சு போச்சு அப்படின்னு RSS நினைக்கிறாங்க. RSS பொறுத்த மட்டும் அவங்க எதிர்காலத்தை கணக்கு எடுத்துப்பாங்க. அடுத்த 50 வருஷத்துக்கு என்ன பண்றது, அடுத்த 30 வருஷத்துக்கு என்ன பண்றது, அப்படிதான் அவங்க பார்ப்பாங்க. ஸோ இந்த 15 வருஷத்தை ஓட்டியாச்சு, அடுத்த 30 வருஷத்துக்கு வேற யாராவது அடுத்த 15 வருஷத்துக்கு இன்னொரு தலைவரை தயார் பண்ணலாம்னு அந்த ஆங்கிள் அவங்க யோசிக்கிறாங்க. அதுக்கு மோடி வந்து இடத்த காலி பண்ணணும் முதல்ல. சரி இன்னொரு தோல்வியை கொடுத்தா, பீகார் தோல்வியை கொடுத்தா ஒருவேளை இவர் காலி பண்ணுவாரான்னு RSSலயும் ஒரு சிந்தனை இருக்கு. அவங்க RSS என்ன முடிவு பண்ணுவாங்க தெரியாது. ஏற்கனவே உத்தரப்பிரதேசல கவுத்து விட்டாங்க, மகாராஷ்டிரால பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல கவுத்து விட்டதை நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் சட்டமன்ற தேர்தலில் மகாராஷ்டிரால ஒர்க் பண்ணி வெற்றியை கொண்டு வந்தாங்க. ஏன்னா முக்கியமான சக்தி RSS, கீழ் கிரவுண்ட் லெவலில் அவங்க தான் ஒர்க் பண்றாங்க. ஸோ இந்த மாதிரி சூழல்ல தான் அங்கே பீகார் எலெக்ஷன்ல பாஜக ஜேடியு அணி போயின்னு இருக்கு. அதுக்கு தான் அவ்வளோ பிரச்சனை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு RJDக்கு அதை விட பிரச்சனை ஜாஸ்தியா இருக்கு. RJDக்கு கூட்டணியே சரியா அமையல, இன்னும் கூட்டணி அமைஞ்சிருக்கு, இந்தியா கூட்டணி. அதுல வந்து தொகுதிகள் எண்ணிக்கை ஃபைனலைஸ் பண்ண முடியல. 10 தொகுதிகள்லயே இன்னும் வந்து
10 தொகுதியில வந்து ஃப்ரெண்ட்லி ஃபைட்டா வந்து பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லி சொல்றாங்க.
அதான் அதெல்லாம் ஒரு குழப்பத்தை உருவாக்குற ஒரு விஷயம் ஆக்சுவலா. அது அவங்களுக்கு வந்து ரெண்டாவது வந்து அவங்களுக்கு என்னன்னா, எப்படி பிரசாந்த் கிஷோர் வந்து முன்னேறிய ஜாதி ஓட்டை பிஜேபிட்டு இருந்து பிடுங்குவாரோ, அதே மாதிரி முஸ்லீம்கள் ஓட்டை வந்து ஓவைசி புடுங்கிடுறாரு. அவர் தனியா போட்டி போட்டு முஸ்லீம்கள் ஓட்டை பிடுங்குறாரு அவர் ஆக்சுவலா. இவங்களுக்கு என்ன ஒரு ஆறுதல் என்னன்னா, யாதவ் ஓட்டு கிடைக்கும் ஒரு 14%, முஸ்லீம் ஓட்டு ஒரு 18%, ஒரு 32%. அந்த இவர் சேர்ந்திருக்காரு, விஐபி பார்ட்டின்னு ஒரு பார்ட்டி, விஷால் ஷீல் இன்சான் பார்ட்டின்னு விஐபி பார்ட்டி. ஒரு முகேஷ், அவர் பேர் முகேஷ் சகானின்னு நினைக்கிறேன் அவர் பேரு. அவருக்கு ஒரு 10% ஓட்டு இருக்கு. அந்த நிஷாந்த் கம்யூனிட்டின்னு ஒரு கம்யூனிட்டி இருக்கு. அவங்க ஓட்டு போடுவாங்க. மீனவர் ஜாதிகள்லாம் பெரும்பாலும் அந்த கங்கை நதிக்கரையில் இருக்கிறவங்க மீனவர்கள் பெரும்பாலும் அவருடைய ஆதரவாளர்களாக இருக்காங்க. அவருக்கு ஒரு 10% இருக்குன்றாங்க. ஸோ 32 + 10 ஒரு 42% ஓட்டு. அதில் ஒரு 5% போனால் கூட 37, 38% ஓட்டு RJD கூட்டணி, காங்கிரஸ் RJD கூட்டணி வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அது இல்லைன்னு சொல்ல முடியாது. போன வாட்டியே பார்த்தீங்கன்னா கூட, போன எலெக்ஷன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா கூட பிஜேபி ஜேடியு கூட்டணி வாங்கின ஓட்டு வந்து 37.26%. ஆனால் 125 இடம் வாங்கினாங்க. அதே எலெக்ஷன்ல போன 2020ல RJD காங்கிரஸ் சிபிஐஎம்எல் அவங்க வாங்கின ஓட்டு வாக்கு சதவீதம் 37.23, வெறும் 0.03% தான் டிஃபரன்ஸ், 0.03. ஆனால் இடங்கள் மட்டும் 15 இடங்கள் அதிகம். அது ரொம்ப குறைவான பர்சன்டேஜில் தான் பிஜேபி வின் பண்ணாங்க. அதனால இந்த எலெக்ஷன்ல விகாஸ் இன்சான் இந்த விஐபி பார்ட்டி அது வந்து இப்போ RJD யோட சேர்ந்ததுனால அதுக்கு ஒரு 10%. லாஸ்ட் டைம் அவங்க என்ன பண்ணாங்க, RJD யோட சேர்ற மாதிரி இருந்து சேர்ந்து கடைசியில பிஜேபி சைடு போயிட்டாங்க. அது போனதுனால தான் பிஜேபி அணி வின் பண்ணிட்டுன்னு ஒரு பேச்சு இருக்கு. இந்த வாட்டி என்ன பண்ணாங்க, இவங்களை விடக்கூடாதுன்னு RJD இந்த விஐபி அணியை டக்குன்னு அவனுக்கு டெப்டி சீஃப் மினிஸ்டர் கொடுக்கறதா சொல்லி உள்ள சேர்த்துட்டாங்க. இடங்கள் அதிகமாக கொடுக்கல, டெப்டி சிஎம் கொடுக்கறதா சொல்லி சேர்த்துட்டாங்க. அந்த ஓட்டு வந்து அட்வான்டேஜ். முஸ்லீம்கள் ஓட்டை கொஞ்சம் ஓவைசி பிரிச்சா கூட இந்த அந்த விஐபி பார்ட்டியோட ஓட்டு வங்கி வந்து அவங்களுக்கு உதவுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ஆனா சார் நீங்க ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க, 0.3% கிட்ட தான் டிஃபரன்ஸ் அப்படின்னு சொல்லி. சோ அவ்வளவு மைக்ரோ, ஆமா ஆமா, அவ்வளவு மைக்ரோவா வந்து ஓகே, அவ்வளவு மைக்ரோவா கம்மியா இருக்குன்னு சொல்றீங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல வந்து இந்த மாதிரி 10 தொகுதிகள்ல ஃப்ரெண்ட்லி ஃபைட்டா இவங்க ரெண்டு பேர் எதிர் எதிரில நிக்கிறாங்க அப்படின்னா அந்த விஷயத்தை பத்தி ஏன் யோசிக்கல? வெறும் ஒரு 10 தொகுதிக்காக ஆட்சி இழந்தா அப்படின்ற ஒரு யோசனை வந்து இந்தியா கூட்டணிக்கு இல்லாம போயிடுச்சா?
இல்லை, அவங்களுக்கெல்லாம் எல்லாமே தெரியும் சார். பட் ஆனால் சில விஷயங்கள் வந்து பியாண்ட் your control போயிடும். லோக்கல் தாதா, லோக்கல் காங்கிரஸ் கட்சிக்காரங்க, இந்த லோக்கல் RJD கட்சிக்காரங்க கட்சி தலைமை சொல்றதே கேட்க மாட்டாங்க. அவங்க நாங்கள் பிடிவாதம் பிடிச்சிருப்பாங்க. அதை வந்து கட்சிக்காரனும் ஒன்றும் பண்ண முடியாது. ஒருவேளை அவங்க வந்து ஒருவேளை பிரச்சாரம் பண்ணாத அபிஷியல் கேண்டிடேட்டுக்கு எதிராக இனிமே என்ன பண்ண முடியும்னா, அந்த 10 தொகுதியிலையும் யார் யார் போட்டி வேட்பாளர்களாக இருக்காங்களோ அவங்க பிரச்சாரம் பண்ணாத சைலண்டாக ஒதுங்கி இருப்பாங்க, அவ்வளோதான். மேக்சிமம் அதுதான் பண்ணுவாங்க. அந்த விஷயத்தை ட்ரை பண்ணி பார்ப்பாங்க. ஏன்னா இனிமேல் வாபஸ் வாங்குற டேட்டும் முடிஞ்சு போச்சு ஆக்சுவலாக. இனிமேல் நீங்கள் மேக்சிமம் பண்ணக்கூடியது என்னன்னா, அபிஷியல் வேட்பாளருக்கு எதிராக எதுவும் பிரச்சாரம் பண்ணாமல் இந்த போட்டி வேட்பாளர் என்ன பண்ணுவார், சைலண்டாக அடங்கி போயிடுவார், வீட்டோட வீட்டோட இருப்பார், பிரச்சாரம்லாம் பண்ண மாட்டார். அந்த மாதிரியான ஒரு ஸ்ட்ராட்டஜியை வந்து கையாளுவாங்க. மேக்சிமம் ட்ரை பண்ணி பார்த்து கூட முடியல. இருந்தாலுமே காங்கிரஸ் என்ன பண்ணிட்டாங்க, பெருந்தன்மையா தேஜஸ்வியை வந்து சிஎம் கேண்டிடேட்டா அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அது அட்வான்டேஜா டிஸ்அட்வான்டேஜா, அந்த பாஜக கூட்டணியில சிஎம் கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணாத இருக்கும்போது தேஜஸ்வி அனௌன்ஸ் பண்ணது எப்படி அது வரவேற்கத்தக்க ஒரு விஷயமான்றது முக்கியமான கேள்வி ஆக்சுவலா.
ஆனா சார் இப்போ வந்து ஒரு கேள்வி கேட்க வேண்டியது இருக்கு சார்.
ஆனால் அவங்க
ஏன்னா தேஜஸ்வி யாதவ் வந்து இந்த தேர்தலில் எந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த நபரா இருக்காரு? ஏன்னா ரொம்ப ஒரு 35 வயது நபரா இருக்காரு. ஒருவேளை அவர் வெற்றி பெற்றாருன்னா அவர் தான் இந்தியாவிலேயே யங்கஸ்ட் சிஎம் அப்படின்றதும் வந்து சொல்றாங்க. அவருடைய பாத்திரம் இந்த தேர்தலில் எந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தது சார்?
அவர் ஏற்கனவே டெப்டி சிஎம் இருந்திருக்கார் சார். 2015 தேர்தலில் அவரும் ஜேடியு கூட்டணி சேர்ந்து வின் பண்ணாங்க. அவர் ஏற்கனவே டெப்டி சிஎம் இருந்திருக்காரு. லாலு பிரசாத் யாதவோட பையனா இருக்கிறதுனால அவருக்கு ஒரு ரெக்கக்னிஷன் கிடைச்சிருக்கு. அவர் லாலு பிரசாத் யாதவோட வாரிசா தான் கருதப்படுறார். வாரிசா தான், எப்படி நம்ம உதயநிதி இங்க ஸ்டாலினுக்கு வாரிசா கருதப்படுறாரோ அந்த மாதிரி லல்லுக்கு வாரிசா வந்து இவர் தான் கருதப்படுறார், தேஜஸ்வி தான் கருதப்படுறார். இந்த காலகட்டத்தில் அவருக்கு போற இடங்கள்லாம் நல்ல கூட்டமும் வருது. ஆக்சுவலா வந்து அவருக்கு அவரோட பிரச்சாரத்துக்கு நல்ல கூட்டம் வருது. அவர் தனியாக பிரச்சாரம் பண்ணாலும் கூட்டம் வந்தது. இப்போ இந்த தீவிர வாக்காளர் திருத்தம் நடத்தினாங்கல்ல தேர்தல் கமிஷன், அப்போ வந்து இந்த ஓட்டு திருட்டுன்னு ஒரு இதை மைய SIR அதை மையமா வச்சு ராகுல் காந்தியும் தேஜஸ்வியும் போகும்போது நல்ல ஒரு கூட்டங்கள் வந்தது, நல்ல ஒரு கூட்டம் திரண்டது, ஒரு ஆதரவு திரண்டது.
எஸ்ஐஆர்.
ஆக்சுவலா ஒரு 65 லட்சம் பேரை நீக்கினாங்க அவங்க. ஆக்சுவலா நீக்கினது 21 லட்சம் பேரை சேர்த்ததா சொல்றாங்க. 3.66 லட்சம், 3,66,000 பேரை நீக்கிட்டதா சொல்றாங்க. அதுல எவ்வளவு பேரை நீக்கிறாங்க, சேர்த்தாங்க, நியாயமான கணக்கு உண்மையான கணக்கு எதுவும் தெரியாது. எலெக்ஷன் அன்னைக்கு அவ வாக்குச்சாவடிக்கு போனா வாக்கு இல்லைன்னும் போது தான் அங்கே கலாட்டா வரப்போகுது. ஆக்சுவலா தேர்தல் கமிஷன் இதுல நியாயமாகவே நடந்துக்கல. அவங்க வந்து பாஜகவுக்கு எந்த மக்கள் ஓட்டு போட மாட்டாங்களோ அந்த மக்களுடைய ஓட்டை பிடுங்கிறதுல ரொம்ப தெளிவா இருந்தாங்க. இந்த 3,66,000 பேர் டிராப் பண்ணி டெலீட் பண்ணியிருக்காங்கல்ல கடைசியா, அதுல வந்து 34% முஸ்லீம் பெண்கள். அதுல முஸ்லீம் பெண்கள் 34% தான். அதனால யார் நமக்கு ஓட்டு போட மாட்டாங்களோ அவங்க வாக்குகளை பிரிக்கிறதுல வந்து பாஜகவும் தேர்தல் கமிஷனும் கூட்டணி அமைச்சு செயல்பட்டு இருக்காங்க. அது ஒரு குழப்பம் இருக்கு. அந்த குழப்பம் எவ்வளவு தூரம் வந்து RJD காங்கிரஸ் கூட்டணியை பாதிக்க போகுது, அந்த நீக்கப்பட்ட வாக்காளர்கள் இவங்க வாக்காளர்கள் தானா, அது எந்த அளவுக்கு வந்து இவங்களை பாதிக்க போகுதுன்றதுலாம் ஒரு முக்கியமான கேள்வி. ஆனால் என்னன்னா, இந்த அரசாங்கத்துக்கு எதிரான ஒரு ஆன்டி இன்குமென்சி வந்து ஸ்ட்ராங்கா அங்க இருக்கு அப்படின்றாங்க பீகார் அரசு. ஏன்னா 20 வருஷமா பதவியில் இருக்காரு, பிஜேபியோடையும் ஆர்ஜேடியோடையும் மாறி மாறி இருந்தாரு. அதனால ஜேடியூக்கு எதிராக ஒரு பெரிய இது இருக்கு, அவர்ஷன், வெறுப்பு இருக்கு. அவங்க போட்டி போடுற 101 இடத்துல ஒரு 50% இடத்துல அவங்க தோக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு 60-70% கூட தோப்பாங்கன்னு சில பேர் சொல்றாங்க. அந்த இடங்கள் எல்லாமே RJD காங்கிரஸ்
இல்ல, அப்போ வந்து ஜேடியூக்கு இருக்கக்கூடிய அதிருப்தி வந்து பாஜகவுக்கு இல்லைன்னு நம்ம எடுத்துக்கலாமா?
பாஜக மேலையும் போகும். ஆனா பாஜக என்ன நினைக்கிறாங்க, தங்க கிட்ட இருக்கிற படைபலம், பணபலம், ஆள்பலம், தேர்தல் கமிஷன் பலம்லாம் வச்சு நம்ம மேல வந்துலாம் நினைக்கிறாங்க. அவங்களுக்கு அவங்க வாக்கை பிரிக்கிறதுக்கு ஸ்வராஜ் இப்ப இது பிரசாந்த் கிஷோர் இருக்காரு, RJD வாக்கு பிரிக்கிறதுக்கு ஒவைசி இருக்காரு. இதுக்கு நடுவில் ஜாதிகள்லாம் பிளே பண்ணுது. ஆக்சுவலா இவருக்கு நிதிஷ்குமாருக்கு வந்து அவர் குர்மி, அவரு குர்மி 3% தான் இருக்காங்க. மற்ற ஓபிசி எல்லாம் சேர்த்து ஓரளவுக்கு ஒரு கன்சல்டேட் பண்ணி ஓட்டு வாங்கியிருந்தார் இத்தனை நாள். இனிமே மற்ற ஓபிசிலாம் அவருக்கு போடுவாங்களான்றது டவுட்டா இருக்கு. அவங்க ஒருவேளை இன்சான் பார்ட்டிக்கு, விஐபி பார்ட்டிக்கு போட்டாலும் போடலாம், சொல்ல முடியாது. ஸோ அதனால பிஜேபியை பொறுத்த மட்டும் தங்கள்கிட்ட இருக்கிற அந்த பலம், பணபலம், ஆட்பலம், தேர்தல் கமிஷன் பலத்தினால ஏதாவது பண்ணிடலாம், வெற்றி பெறலாம். அவங்களுக்கு ஒரு ஃபேஸ் இல்லை. பீகார்ல வந்து பிஜேபிக்குன்னு ஒரு ஃபேஸ் கிடையாது ஆக்சுவலா வந்து. இப்போ நீங்க RJDனா ஒரு ஃபேஸ் இருக்கு, தேஜஸ்வின்னு ஒரு ஃபேஸ் இருக்கு, ஜேடியூனா நிதிஷ்குமார்னு ஒரு ஃபேஸ் இருக்கு. காங்கிரஸுக்கும் அங்கே ஃபேஸ் கிடையாது ஆக்சுவலா. ஒரு ஃபேஸ் இருக்கிற கட்சின்னா பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு கட்சி தான் இருக்கு. அதனால அது ரீஜனல் பார்ட்டி அங்க ரொம்ப.
ஆனா பாஜக பல மாநிலங்கள்ல வந்து முதலமைச்சர் வேட்பாளரை அனௌன்ஸ் பண்ணாம, இன்னும் சொல்ல போனா உத்தரப்பிரதேசத்திலேயே யோகி ஆதித்யநாத்தை முன்னு வைக்காம தானே 2017 அவங்க ஜெயிச்சாங்க.
ஆனா எல்லாருக்குமே தெரியும் ஜெயிச்சா யோகி தான் இப்ப சிஎம்னு. இங்க அது மாதிரி கூட நிலைமை இல்லை. பீகார்ல யார் ஜெயிச்சா யார் சிஎம் சொல்ல முடியும். இப்போ ராஜஸ்தான் போன்ற மாநிலங்கள்ல யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு சிஎம் ஆக்கினாங்க பாஜக. பல பேர் வேற வேற மாநிலங்கள்ல எதிர்பார்க்காத ஆட்கள் எல்லாம் சிஎம் ஆக்கினாங்க. இங்க வந்து பிஜேபிக்கு ஒரு ஃபேஸ் கிடையாது. மோடியும் அமித்ஷாவும் தான் இங்க ஃபேஸ் ஆக்சுவலா. இன்ஃபேக்ட் மோடி தான் இங்க ஃபேஸ். மோடியை வச்சுதான் ஓட்டு வாங்கணும். மோடி தான் 5 பொதுக்கூட்டத்தில் பேச போறாங்க. அதனால இந்த தோல்வின்றது வந்து மோடியோட தோல்வியா பார்க்கப்படும், மோடியோட தோல்வியா பார்க்கப்படும். இது நிதிஷ்குமார் தோல்வின்றதோட மோடியோட தோல்வியா பார்க்கப்படும். அதனால தான் RSS யோசிக்கிறாங்க.
ஆனா அதை தாண்டி sir, டபுள் இன்ஜின் சர்க்கார் அப்படின்ற ஒரு பிரச்சாரம் வந்து அங்க எடுபடாதா பீகார்ல?
அது எடுபடாதுன்றாங்க இந்த வாட்டி. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு எதிர்மறையான சிந்தனை, ஆன்டி இன்குமன்சி வந்து அங்க இருக்கு, நிதிஷ்குமார் கவர்மெண்ட்டுக்கு இருக்கு அப்படின்றாங்க. அது எவ்வளவு தூரம் உண்மைன்னு நமக்கு தெரியாது. களத்திலிருந்து பேசுறவங்களாம் அப்படிதான் சொல்றாங்க. இல்லை சார், இங்க வந்து மக்கள் வந்து ஒரு சேஞ்சை விரும்புறாங்க, ஒரு மாற்றத்தை விரும்புறாங்க. 20 வருஷம் போர் அடிச்சு போச்சு. நிதிஷ்குமாருக்கும் பாஜகவுக்கும் உள்ள தகராறு வேற, யார் சிஎம் அந்த தகராறு வேற. மக்கள் டோட்டலாவே வந்து நிதிஷ்குமார் இருக்கிற ஒரு கவர்மெண்ட்டே விரும்பல, ஜேடியூவே விரும்பல, ஜேடியூவே தனது செல்வாக்கு இழந்து இருக்குன்றாங்க. அப்படி இருக்கும்போது ஜேடியூ பல இடங்களில் தோக்கும் போது அதெல்லாமே RJD காங்கிரஸ்க்கு அட்வான்டேஜ் தானே. அதனால இந்த 10 பேர் 10 இடத்துல வந்து இருக்கிற சிக்கல் ஒன்றும் பெருசளவு பாதிக்காது. அரசாங்கத்துக்கு எதிராக இருக்கிற ஆன்டி இன்குமென்சி நமக்கு உதவி பண்ணணும்னு அவங்க நினைக்கிறாங்க. ஆக்சுவலா வந்து பீகார் எலெக்ஷனோட முடிவு வந்து மத்திய அரசுல ஏதாவது மாற்றத்தை உண்டு பண்ணுமா? நிதிஷ்குமார் சப்போஸ் வந்து பிஜேபி ஜேடியு தோத்துதுன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அது ஒன்றும் பெரிய அளவுக்கு மாறுதல் உண்டாக்காது, அது ஜேடியு அங்கேயே கண்டினியூ பண்ணும். மத்தியில ஜெயிச்சுட்டாங்க வச்சுக்கோங்க, நிதிஷ்குமாருக்கு சிஎம் கிடைக்காது. அப்போ அவர் என்ன மாதிரி ரியாக்ட் பண்ணுவாரு, அது மத்தியில் இருக்கிற ஆட்சி எப்படி பாதிக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. அப்புறம் RSS எப்படி மோடியை டீல் பண்ண போறாங்க, மோடிக்கு ஏதாவது அவர் கொஞ்சம் அவர் ரிட்டையர் ஆகிட்டு போகணும்னு நினைச்சு ஏதாவது வேலை செய்யாத விட்டாங்கன்னா பிஜேபி ஏதாவது பின்னடைவை சந்திக்குமா? அப்புறம் வந்து இந்த முன்னேறிய ஜாதிகள் எப்படி பிரசாந்த் கிஷோர் ஓட்டு போட போறாங்க, இந்த மாதிரி பல விஷயங்கள். RJD எல்லாமே வந்து அங்க காஸ்ட் பேஸ்டும் கொஞ்சம் இருக்கு. அதாவது RJDக்கு வந்து யாதவ், முஸ்லீமு, அப்புறம் இப்போ இன்சான் பார்ட்டி இருக்கிறதுனால பிற்பட்டவர்கள்லாம் மற்ற பிற்பட்டவர்கள், இதர பிற்பட்டவர்கள், யாதவ் தவிர மற்றவர்களும் ஓட்டு போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் அதே சமயம் பார்த்தீங்கன்னா தேஜஸ்வி யாதவ் பலவிதமான வாக்குறுதியெல்லாம் கொடுக்கிறார். 20 மாதத்துல குடும்பத்துக்கு ஒரு அரசாங்க வேலையை கொடுக்கிறேன்றார். பீகார்ல ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா வேலை வாய்ப்பு. அந்த வேலை வாய்ப்புன்றது இளைஞர்கள் மத்தியில பெரிய விஷயமா இருக்காங்க ஆக்சுவலா. நிதிஷ்குமார் தன்னுடைய பதவி காலத்துல பெண்களுக்கான பல விஷயங்கள் பண்ணியிருக்கார். பஞ்சாயத்து போர்டுல 50% பெண்கள் ரிசர்வேஷன், போலீஸ் ஃபோர்ஸ்ல பெண்களோட ரெக்ரூட்மெண்ட் அதிகமாக பண்ணியிருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து பெண்களுக்கு சைக்கிள் கொடுக்கறது, அப்புறம் சுய உதவி குழுக்களை உண்டாக்குறது போன்ற பல விஷயங்களை சக்சஸ்ஃபுல்லாக பண்ணியிருக்காரு. இருந்தாலுமே வந்து அவருக்கு அவருடைய ஹெல்த்து, அவர் வந்து இனிமே வந்து அவர் தன்னுடைய உச்சகட்ட நிலையை அடைஞ்சிட்டாரு, இனிமே அவர் சரிவை சந்திக்க வேண்டிய நிலையில தான் இருக்கான்ற மாதிரியான அரசியல் தான் அங்கே போயிட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஆனால் தேஜஸ்வி ஒரு யங்கா இருக்கிறதுனாலையும் ஒரு பீகாருக்கு வந்து ஒரு மாற்றத்தை கொண்டு வருவார்னு அந்த மக்கள் நினைக்கிற மாதிரியான ஒரு பேச்சு இருந்தா கூட பிஜேபியை தோக்கடிக்கிறது, பிஜேபி அணியை தோக்கடிக்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. எஸ்பெஷலி RJD காங்கிரஸ்ல வந்து இந்த குழப்பங்கள்லாம் இருக்கிறதுனால போட்டி என்னவோ கடுமையாக தான் இருக்கும். போன வாட்டியும் போட்டி கடுமையாக தான் இருந்தது, இந்த வாட்டியும் போட்டி கடுமையாக தான் இருக்குன்றது என்னுடைய கருத்து.
இல்ல சார், ஒருவேளை பாஜக வெற்றி பெற்றுச்சு அப்படின்னா எதிர்கட்சிகளுக்கு வந்து இந்த SIR அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ஒரு காரணமா சொல்றதுக்கு அமைஞ்சிருக்குமா?
கண்டிப்பாக அமையும். ஏன்னா அந்த 65 லட்சம் பேரை நீக்கினாங்கல்ல, மறுபடியும் 21 லட்சம் பேரை சேர்த்தாங்க இல்லையா? சேர்த்தவங்க எல்லாமே அந்த 65 லட்சத்துல நீக்கினவங்க தானா இல்லை புதுசான்னு தெரியாது. அந்த பர்டிகுலர் இது வரையும் தேர்தல் கமிஷன் சுப்ரீம் கோர்ட் சொல்லியும் கொடுக்க மாட்டேன்றான். அப்போ அந்த 21 லட்சம் யாருன்னு தெரியாது. அங்கே பீகார்ல வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1.5 கோடி பேர் வந்து 18 வயசுலேருந்து 29 வயசுக்குள்ள இருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்க, நாங்கள் வந்து ஒரு சேஞ்சை விரும்புகிறோம், இந்த RJD ஜேடியூலாம் வேண்டாம், புதுசாக பிரசாந்த் கிஷோர் வந்திருக்காரு, அவருக்கு நாங்கள் போடுவோம்னு பல இளைஞர்கள் சொல்றாங்க. அப்போ அப்படிப்பட்ட இளைஞர்கள் வந்து அங்கே போகும்போது பிஜேபிக்கும் RJDக்கும் ரெண்டு கட்சியுமே இன்னும் பல இளைஞர்கள் ஓட்டை இழக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு ஆக்சுவலாக. ஸோ அவர் வந்து ஸ்பாயிலராக இருக்கார். யார்? பிரசாந்த் கிஷோர் வந்து ரெண்டு கட்சியோட வெற்றியை வந்து ஸ்பாயில் பண்றாரு. ஒரு இடத்துல RJDயை ஸ்பாயில் பண்ணுவார்னா ஒரு இடத்துல வந்து பிஜேபியை ஸ்பாயில் பண்ணுவார், இன்னொரு இடத்துல ஜேடியூ ஸ்பாயில் பண்ணுவார். ஸ்பாயிலராக மாறி இருக்கார். அவர் வெற்றி பெறாரோ இல்லையோ ஸ்பாயிலராக மாறிட்டார் பிரசாந்த் கிஷோர். அவரால் வெற்றி பெறத்துக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. பட் ஓட்டை பிரித்து மற்றவங்க தோல்விக்கு காரணமாக இருப்பார் ஆக்சுவலாக.
ஓகே சார், இறுதியா ஒரு கேள்வி என்ன, இப்ப இந்த பீகார் தேர்தல் முடிவுகள் அப்படின்றது வந்து தமிழ்நாட்டுல என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும்? ஏன்னா குறிப்பா நிதிஷ்குமார் வந்து ஒரு முதலமைச்சரா இருக்கிறவரு, அவருக்கு வந்து ஒரு செல்வாக்கு அப்படின்றது பீகார்ல இருப்பினும் அவரை வந்து முதலமைச்சர் வேட்பாளராக பாஜக அறிவிக்கல. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல தமிழ்நாட்டுல வந்து எடப்பாடி பழனிசாமியை இன்னைக்கு வரைக்கும் பாஜக வந்து முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்றது வந்து அமித்ஷா அவர்கள் அறிவிக்கவே இல்லை. அப்போ பீகார் ஃபார்முலா மாதிரியே தமிழ்நாடு ஃபார்முலாவும் வந்து நடக்குமா? இது எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அதாவது அது மாதிரி நடந்தா இதுவரையும் அமித்ஷா தான் வாயால வந்து எடப்பாடி சிஎம் சொல்லவே இல்லையே, எங்கேயும் சொல்லவே இல்லை. கூட்டணிக்கு அதிமுக தலைமைன்னு தான் சொல்லியிருக்காரு தவிர சிஎம் கேண்டிடேட் அவர் சொல்லவே இல்லை. வேற ஒரு பத்திரிகைக்கு இன்டர்வியூ கொடுக்கும்போது கூட தேர்தலுக்கு அப்புறம் டிபார்ட்மெண்ட்லாம் நாங்கள் உட்காந்து பேசி பிரிச்சு போன்னு தான் சொன்னாரே தவிர எடப்பாடி தான் சிஎம் சொல்லலை. அதிமுக வந்து இதை வந்து அமித்ஷா சொல்லிட்டாருன்னாங்க. அமித்ஷா சொன்னதை வந்து அதிமுக தலைமையில் கூட்டணின்னு தான் சொன்னார், வேற எதுவுமே சொல்லவே இல்லை. அதனால அந்த முதலமைச்சர் கேண்டிடேட்டா வந்து எடப்பாடி அறிவிப்பாங்கன்னா, ஒருவேளை எடப்பாடி ப்ரெஷர் கொடுத்தா அவங்க அறிவிப்பாங்க. ஒருவேளை அவங்க அறிவிக்கல வச்சுக்கோங்க, அதையே ஒரு காரணமா வச்சுட்டு அவர் கூட்டணியை விட்டு வெளில வந்தான்னு ஒரு சொல்ல முடியும்.
அதை இதே சாக்கா வச்சுட்டு தாவேக்காவோட போறதுக்கு ட்ரை பண்ணுவார். ஏன்னா கூட்டணி சிஎம் வேட்பாளரை நான் அறிவிங்கன்னு கேட்பார் அவரு. அவங்க போன வாட்டி அது மாதிரி கேட்கல. 21ல வந்து 19 21ல அது மாதிரி கேட்கலையே அவங்க. இவரை தானே சிஎம் கேண்டிடேட்டா போட்டு ப்ரொஜெக்ட் பண்ணாங்க. அது பாஜக கூட தானே இருந்தாங்க. ஆனா இந்த வாட்டி வந்து அவங்க வந்து கொஞ்சம் டிஃபரெண்டா பேசுறாங்க. ஆக்சுவலா பாஜக சிஎம் கேண்டிடேட்டை முதல்லயே சொல்லியிருக்கலாமே. அந்த அமித்ஷா பிரஸ் கான்ஃபரன்ஸ்லயே அதிமுக தேசிய ஜனநாயக முன்னணி ஆட்சி அமைச்சா பழனிசாமி தான் முதல்வர்னு நேரடியாக சொல்லியிருக்கலாமே. எதுக்காக ஒரு ரிசர்வேஷன் வச்சாங்க அவங்க ஆக்சுவலா? ஏன் ஒரு அதை சொல்லாத விட்டாங்க? ஒருவேளை வந்து எடப்பாடியோடைய அந்த நம்பிக்கை தன்மை, அவர் மேல இருக்கிற நம்பிக்கை தன்மை இன்னும் முழுசா வரலன்னு நினைக்கிறேன். அது வந்தப்புறம் தான் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அதுக்கு இன்னும் கொஞ்ச நாள் ஆகும் ஆக்சுவலா. ஜனவரி, டிசம்பர் ஜனவரி மாசம்
ஆனா ஒருவேளை சார் பீகார் தேர்தலில் வந்து பாஜக கூட்டணி வந்து தோல்வி அடையுது அப்படின்னா அதன் பிறகு அதிமுகவினுடைய குறிப்பா எடப்பாடி பழனிசாமியை அணுகிற விதம் வந்து மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும் இல்லையா?
உடனே அனௌன்ஸ் பண்ணுவாங்க அவரை சிஎம் கேண்டிடேட்டா. சிஎம் கேண்டிடேட்டா உடனே அனௌன்ஸ் பண்ணுவாங்க. எதுக்கு வம்பு, இருக்கிற கூட்டணியும் போயிட போகுதுன்னு அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஆனால் அதெல்லாமே டிசம்பர் மாசம் தான் இதெல்லாம் தெரியும் ஆக்சுவலா. அதனால பீகார் எலெக்ஷன்ஸ் வந்து கொஞ்சம் ரியாக்ஷன்ஸ் இங்க உண்டு பண்ணும் ஆக்சுவலா. ரெண்டாவது பாஜக அணிக்கு ஒரு பின்னடைவை கொண்டு வரும். பாஜக அங்க தோத்துது வச்சுக்கோங்க, இந்தியா கூட்டணிக்கு ஒரு இதை கொண்டு வரும், ஒரு உற்சாகத்தை கொண்டு வரும். பாஜக அணிக்கு ஒரு தோல்வி மனப்பான்மையை, ஒரு உற்சாகத்தை இழக்க வைக்கிற ஒரு விஷயமா இருக்கும். ஸோ அதனால அது முக்கியமா அந்த முதல்வர் கேண்டிடேட் விஷயத்துல வந்து அதிமுகவை யோசிக்க வைக்கும் கொஞ்சம். அவங்க அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க, தோத்தாங்கன்னா உடனே அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஜெயிச்சா கொஞ்சம் யோசிப்பாங்க, யோசிச்சுட்டு கொஞ்சம் அதிமுகவை வழி கொண்டு வரலாமான்னு பார்ப்பாங்க, ட்ரை பண்ணுவாங்க. அவங்க அதிமுகவை எந்த விதத்துல வேணா வழி கொண்டு வர முடியும் அவங்க நினைச்சாங்கன்னா. ரொம்ப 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 கண்டிப்பு காமிச்சு ரொம்ப கெடுபிடிலாம் பண்ணி நம்ம பண்ண வேண்டாம்னு அவங்க கொஞ்சம் அப்படியே தள்ளி போட்டு போயிருக்காங்க. சுமூகமாவே எல்லாத்தையும் முடிக்கணும்னு பாஜக நினைக்கிறாங்க.
நிச்சயமா சார். பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாகவும் மிக பொறுமையாகவும் மிக விரிவாகவும் பதில் தந்தமைக்கு நன்றி சார்.
Thank you.
Travancore Elanza summer life சரியான vibe at Maduravoyal.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.